இடத்துலேருந்து அணிகலன் வாங்கியதுக்கான குறிப்புகளில் அணிகலன் வாங்கியதுக்காக குறிப்பு எழுதியுள்ளார். சரிங்களா? ஒரு இப்போ அணிகலன் வாங்கியிருக்காரு, அதுக்கான குறிப்பை வந்து நம்ம நூலில் வந்து எழுதியிருக்கார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சுமேரிய அரசர் வந்து நாரம் சின். அடுத்து பாரசீக வளைகுடா. பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்து வெளி பகுதியிலும் காணப்பட்டன. என்ன வடிவ முத்திரைகள்னு பார்த்தீங்கன்னா உருவை உருளை வடிவ. இது எங்கன்னா மற்ற எந்த நாடுகள்லாம் காணப்பட்டிருக்குன்னா பாரசீக வளைகுடா, மெசபடோமியா, இந்த ரெண்டு இடத்துலையும் கண்டுபிடிச்சதை போன்று சிந்துவெளி பகுதியிலும் உருளை வடிவ முத்திரைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இந்த இரு பகுதிகளிலும் வணிகம் நடந்ததை காட்டுகிறதாமா. அடுத்து தற்கால குஜராத்தில் உள்ள லோத்தலில் கட் கப்பல் கட்டு மற்றும் செப்பனிடும் தளம். கப்பல் கட்டும் தளம் எங்கே பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கிற லோத்தல் என்கிற இடத்துல. இது அவர்கள் மேற்கொண்ட கடல் வணிகத்தை குறிக்கிறது. பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து லோத்தலில் இருக்கிற கப்பல் கட்டும் தளம். லோத்தல் என்னும் இடத்தில் குஜராத்தில் உள்ள சமர்பதி என்னும் ஆற்றின் துணை ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் நதிக்கரையில், சமர்பதி ஆற்றோட ஒரு துணை ஆற்றின் நதிக்கரையில் வந்து இந்த லோத்தலுங்கிற இடம் இருக்குது. லோத்தல் என்பது ஒரு கப்பல் கட்டும் தளம். மொகஞ்சதாரோ தலைவர். அமர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை மொகஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோ. அது நெற்றியில் ஒரு தலைப்பட்டையும், நெற்றியில் ஒரு பட்டை தலைப்பட்டை அமைஞ்சிருக்கு. வலது கையில் மேற்பகுதியில் ஒரு சிறிய அணிகலனும், வலது கையின் மேற்பகுதியில் ஒரு சிறிய அணிகலனும் காணப்படுகிறது. அதன் தலைமுடியும் தாடியும் நன்றாக ஒழுங்குபடுத்தப்பட்டு காணப்படுகிறது. தலைமுடியும் தாடியும் வந்து ஒழுங்குபடுத்த மாதிரி அந்த சிலை அமைஞ்சிருக்கு. காதுகளின் கீழ் காணப்படும் இரு துளைகள் தலையில் அணியப்படும் தலையில் அணியப்படும் அணிகலன்களை காது வரை இணைக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இடது தோள் பூக்களாலும் வளையங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கியால் மூடப்பட்டுள்ளது.
மேலங்கி வந்து இந்த இடது தோளில் ஒரு மேலங்கி இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா பூக்களாலும் வளையங்களாலும் ஒரு அலங்கரிக்கப்பட்ட மேலங்கியால் மூடப்பட்டிருக்காங்க மூடப்பட்டு இருக்கிறது. இது போன்ற வடிவமைப்பு அப்பகுதியில் உள்ள மக்களால் பயன்படுத்தப்படுவது இன்றைய அளவிலும் குறிப்பிடத்தக்கது. இந்த வடிவமைப்பு வந்து இப்பயும் அந்த மக்களால் வந்து பயன்படுத்திருக்காங்க அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்பம் தொழில்நுட்பம்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி மக்கள் தரப்படு தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள் உருவாக்கினர். குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவுகளை கொண்டுள்ளது. அதன் சமகாலத்திய நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலில் இதுதான் மிகச்சிறிய பிரிவு. அந்த பீரியடில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலில் இது வந்து மிகச்சிறிய அளவுகோல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கிறது. இந்த இது வந்து தந்த தந்தத்தாலான அளவுகோல். இது வந்து எத்தனை மில்லிமீட்டர் வரை சிறிய அளவுகளை கொண்டுள்ளது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாலு. சரிங்களா, ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வந்து சிறிய அளவுகளை கொண்டுள்ளது. அடுத்து மனிதன் மனிதனால் முதன் முதலில் கண்டுபிடி கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம்னு பார்த்தீங்கன்னா செம்பு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செம்பு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, அது நமக்கு தெரியும். அடுத்து மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தாலான இந்த சிறிய பெண் சிலை. மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தாலான வெண்கலச் சிலை வெண்கலத்தாலான சிறிய சிலையை எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? மொஹஞ்சதாரோவில் பெண்கலத்தாலான இந்த பெரிய சிறிய பெண் சிலை எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா மொஹஞ்சதாரோவில். அங்கே தலைவர் சிலை வந்து எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா மொஹஞ்சதாரோவில் தான். நடன மாது என குறிப்பிடப்படுகிற இந்த சிலையை பார்த்த சர் ஜான் மார்ஷல் முதலில் இந்த சிலையை நான் பார்த்த பொழுது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இதுபோன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என நினைத்தேன். இச்சிலைகள் அக்காலகட்டத்திற்கு உரித்ததாகவே இருந்தன. ஒரு சிலையை கண்டுபிடிச்சிருக்காரு சர் ஜான் மார்ஷல். அந்த சிலையும் பார்த்தீங்கன்னா வெண்கலத்தாலான ஒரு பெண் சிலை. இது இங்கே பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா இந்த சிலை அமைப்பு பார்த்துட்டு வந்து இது வந்து மூவாயிரத்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக நான் நினைக்கவே இல்லை, தற்கால வடிவமைப்பு போன்று ஒத்திருக்குது அப்படின்னு சொல்லி வியந்து கு குறிப்பிடுறாரு. வெண்கலத்தாலான பெண் சிலை வந்து எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல். அடுத்து கேவிடி கேவிடி கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம். கேவிடின்னா என்னது? கொற்கை வஞ்சி, வீணா வஞ்சி, டீனா தொண்டி. பாகிஸ்தானில் இன்னும் கொற்கை வஞ்சி தொண்டி மத்ரை உரை குடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் உள்ளன. கொற்கை பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் ஆப்கானிஸ்தானில் கொற்கை பூம்புகார் வந்து எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தானிலும் உள்ளது. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவ்ரி பொருணன்ஸ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி வாலா பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன. காவிரிவாலா பொருநைங்கிற சொல் வந்து எங்கே பயன்படுத்தியிருக்காங்கன்னா பாகிஸ்தானில் பயன்படுத்தியிருக்காங்க. ஆப்கானிஸ்தானில் எந்தெந்த பெயர்கள் வந்து தமிழ் பெயர்கள் பயன்படுத்திருக்காங்கன்னா கொற்கை, பூம்புகார் இந்த பெயர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து சிந்துவெளி நாகரிகத்தின் மறைந்த பொக்கிஷங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டிருக்காங்க. இது வந்து பேசிக் டீட்டெயில் தான். பொதுவான பருத்தி ஆடைகள் பயன்படுத்தினாங்க. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட நூலை சுற்றி வைக்கப்படுவதற்கான சுழல் அச்சுகள் சுழல் அச்சுகள் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்குது. நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சுகள் அந்த காலத்தில் இருந்திருக்கு. கம்பளி ஆடைகளும் உபயோகப்படுத்தினாங்க. அன்பும் அமைதியும். குடியிருப்புகள் தரை மட்டத்திலிருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தளங்களில் கட்டப்பட்டிருந்தாங்க. பேஸ்மெண்ட் நல்லா இருந்திருக்கு. சிந்துவெளி மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்காகவே தோன் அமைதியாக வாழ்க்கை வாழ்ந்திருப்பதாகவே தோன்றுகிறது. ஏனென்றால் அவர்களின் அவர்களிடம் படை இருந்ததற்கான சிந்து எந்த ஆதாரமும் இல்லை. மேலும் சில ஆயுதங்கள் மட்டுமே அங்கிருந்து கிடைத்துள்ளன. அவர்கள் தங்களின் மேம்பட்ட நிலையை அவர்களுடைய ஆடைகள் மற்றும் விலை மதிப்பற்ற நகைகள் மற்றும் மேம்பட்ட நகர அமைப்பு வாழ்க்கை மூலம் வெளிப்படுத்தினர். அணிகலன் அணிகலன் பார்த்தீங்கன்னா அணிகலன் முக்கியம் கேட்பாங்க. அணிகலன் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்தனர். ரெண்டு பேருமே அணிஞ்சிருக்காங்க ஆபரணங்களை. கழுத்தணி, கையணி, வளையல்கள், மோதிரம், காதணிகள் மற்றும் காலணிகள் முதலியவற்றையும் அணிந்தனர். தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண், வலை விலையுயர்ந்த கற்கள் அணிகலன்கள் செய்யப்பட்டிருந்தன. எல்லாமே பண்ணியிருந்தாங்க. தங்கம், வெள்ளி, செம்பு எல்லாமே இருந்திருக்குது. யானை தந்தம், சுடுமண் போன்ற வகை அணிகலன்களையும் அவர்கள் அணிந்திருந்தாங்க. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பின் பயனை பற்றி தெரிந்திருக்க அவ சிந்துவெளி மக்கள் வந்து இரும்பின் பயனை பற்றி அவங்களுக்கு தெரியல. செம்பு மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இரும்பின் பயனை பற்றி அவங்களுக்கு தெரியாது. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை சிவப்பு சிந்துவெளி மக்கள் எந்த நிற மணிக்கற்களை ஆபரணங்கள் செய்யல பயன்படுத்தின அப்படின்னு கேட்பாங்க. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மணிக்கற்களை அப்படின்னு பார்த்தா இங்கிலீஷில் கொடுக்க வைப்பாங்க கார்னீலியன். கார்னி சிவப்பு நிற மணிக்கற்களை வந்து ஆபரணங்கள் செய்ய அவர்கள் பயன்படுத்தினாங்க. தொழில் தொழில்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி மக்களின் முதன்மை தொழில் பற்றி எதுவும் தெரியவில்லை. எனினும் வேளாண்மை, கைவினை செய்தல், பானை வளைதல், அணிகலன்கள் செய்தல் ஆகிய தொழில்களில் ஈடுபட்டதாக தெரிகிறது. அவர்கள் வர்த்தகம், வணிகர்கள் மற்றும் கைவினைஞர்களாக இருந்துள்ளனர். கால்நடை வளர்ப்பும் அவர்கள் தொழிலாக இருந்தது. அவர்கள் சக்கரத்தின் பயனை அறிந்திருந்தனர்.
அப்போ எல்லாமே பண்ணியிருக்காங்க. கால்நடையும் வச்சுருக்காங்க, வேளாண்மை, கைவினைப் பொருட்கள், பானை செய்தல் போன்ற தொழில்கள்லாம் வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. வணிகர்களாகவும் இருந்திருக்காங்க. மட்பாண்டங்கள் மட்பாண்டங்கள் சக்கரங்கள் கொண்டு உருவாக்கின. அவை தீயிலிட்டு சுடப்பட்டன. மட்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்த மட்பாண்டங்கள் என்ன கலர் இருந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. மட்பாண்டங்கள் என்ன கலரில் இருந்ததுன்னா சிவப்பு வண்ணத்தில். அதில் கருப்பு வண்ணத்தில் அழகான வேலைப்பாடுகள். சிவப்பு வண்ணத்தில் இருந்திருக்கு, அதில் வந்து கருப்பு வண்ணத்தில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கன்னா. அங்கு கிடைத்த உடைந்த பானை துண்டுகள் விலங்குகளும் உருவங்களும் வடிவியல் அமைப்பிலும், அந்த உடைந்த பானை துண்டுகள் வந்து அனிமல்ஸும் ப்ளஸ் வடிவியல் அமைப்பிலும் காணப்பட்டிருக்கு. சமய நம்பிக்கை. சிந்துவெளி மக்களின் வழிபாடு மற்றும் அவர்களின் மத மத நடைமுறைகள் பற்றி அறிய எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. வழிபாடு மற்றும் மத நடைமுறை பற்றி எந்த சான்றுகளும் நமக்கு கிடைக்கல. அங் அங்கு கிடைக்கப்பெற்ற பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது. பெண் சிலை வச்சு தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம்னு சொல்லி அவங்க கெஸ் பண்ணுறாங்க. கலைத்திறன். கலைத்திறன் பார்த்திங்கன்னா பொம்மை வண்டிகள், தலைகள், கால்கள் அசைக்கக்கூடிய பொம்மை, பசும் பொம்மைகள், களிமண் பந்துகள், சிறிய பொம்மைகள், சிறிய களிமண் குரங்கு, சுடுமண் பொம்மைகள், கொட்டையை குறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணாலான நாய்கள், நடமாடும் ஆண் பொம்மை போன்றவை கிடைத்துள்ளன. சுடுமண்ணால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொம்மைகள் மக்களின் விளையாடு மற்றும் பொழுதுபோக்கு ஆர்வத்தை காட்டுகிறது. அடுத்து ஹரப்பா நாகரிகத்துக்கு நடந்தது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் ஹரப்பா நகரம் சரிய தொடங்கியது. அதற்கு கீழ்கண்ட காரணங்களாக அமைந்திருக்கலாம் என்று சொல்கிறாங்க. ஆற்றின் கரையில் உள்ள நகர அதன் நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்காக இருக்கலாம், சுற்றுச்சூழல் மாற்றம் ப்ளஸ் படையெடுப்பாக இருக்கலாம், இயற்கை சீற்றங்களாக கா ஒரு காரணமாக இருக்கலாம், காலநிலை மாற்றம், இல்லைன்னா காடுகள் அழிதல், தொற்று நோய்கள் தாக்குதல், இந்த காரணங்கள் இருக்கலாம்னு சொல்லி கெஸ் பண்ணுறாங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா சுமேரியர்கள். மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மொஹஞ்சதாரோ வந்து உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சிந்துவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள். சிந்துவெளி நாகரிகம் வந்து இப்போ காமனாக என்னென்ன இது வரை இப்போ சொல்லிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக் இது பார்க்கலாம். உலகின் மிக பழமையான நாகரிகங்கள் ஒன்று, சரிங்களா? உலகிலேயே மிக பழமையான நாகரிகங்கள் இதுவும் ஒன்று. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மெசபடோமிய நாகரிகம், சீன நாகரிகம், எகிப்திய நாகரிகம், இந்த ந சிந்துவெளி நாகரிகம். இந்த நான்கு நாகரிகங்களிலேயே அதிக பரப்பளவு கொண்ட நாகரிகம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிந்துவெளி நாகரிகம் மட்டும்தான். உலகின் முதல் திட்டமிட்ட நாகரிகங்கள், உலகில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி கட்டின கட்டட அமைப்பு வந்து சிந்துவெளி நாகரிகம் மட்டும்தான்.
மேம்படுத்தப்பட்ட சுகாதார வடிகால் அமைப்பு. இவங்க ஏற்கனவே பார்த்து நம்ம அவங்க வந்து சுகாதாரத்திற்கும் வடிகால் அமைப்புக்கும் சுத்தம் சுகாதாரத்துக்கும் அவங்க வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு. சுத்தம் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கி இருந்தது. சரிங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை. தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட முறை. கதிரியக்க கார்பன் ஐசோடோப்பான கார்பன் ஐசோடோப்பான கார்பனை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை கண்டறியும் முறை கதிரியக்க கார்பன் அல்லது கார்பன் முறை என்று கண்டறியப்படுகிறது. இது நமக்கு ஏற்கனவே தெரியும். அடுத்து மீள்பார்வை. எப்பொழுது மனிதன் நிலையாக வாழ ஆரம்பித்தானோ அதுவே நாகரிகத்தின் தொடக்கமாக குறிப்பிடப்படுகிறது. நாகரிக நாகரிகம் வளர ஆற்றங்கரையில் முக்கிய பங்குகள் வகித்தன. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். இது கேட்பாங்க, முக்கியமான கொஸ்டின். ஹரப்பா நாகரிகம் எந்த நாகரிகம்? கிராம நாகரிகமா நகர நாகரிகமா? ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். நன்கு திட்டமிட்ட நகரங்களும் சரியான கோணங்களில் ஒன்றை ஒன்று வெட்டிக்கின்ற அகலமான சாலைகளும் மூடப்பட்ட வடிகால் வசதிகளும் இருந்தன. இப்போ எல்லாமே பிளான் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. திட்டமிட்ட நகரங்கள் கரெக்டான சைஸில் வந்து அதனோட தெருக்கள் வந்து அமைச்சிருக்காங்க. மூடப்பட்ட வடிகால் வசதிகள் அமைச்சிருக்காங்க. மக்களிடையே வியக்கத்தக்க பொறியியல் திறனும் இருந்தது. சரிங்களா? பொறியியல் திறனும் அவங்க வந்து மேலோங்கி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்து மொஹஞ்சதாரோவில் காணப்பட்ட பெரிய குளம் உலகின் முதல் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம். உலகிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமனான பொதுக்குளம் கட்டத்தை பார்த்தோம்னா பெரிய குளத்தில், அதாவது மொஹஞ்சதாரோ மொஹஞ்சதாரோவில் காணப்படுகின்ற பெரிய குளமே உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பெரிய குளம்னு சொல்கிறாங்க. நாகரிகத்தின் பரப்பளவு நாகரிகத்தின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா மேற்கில் என்ன இருக்குன்னா பாலசிஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரை, பாலசிஸ்தான்லேருந்து மக்ரான் கடற்கரை வரை வந்து மேற்கு பக்கமாக அதோட நாகரிகம் பரவி இருந்தது. அதே கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா காக்கர் ஹாக்ரா நதிக்கரை பள்ளத்தாக்கு வரை இவங்களோட நாகரிகம் பரவி இருந்தது. வடக்கில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், தெற்கில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. சரிங்களா? தெற்கில் நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம் எது வரைக்கும் பரவி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வரைக்கும் பரவி இருந்திருக்கு. இது கேட்பாங்க, எந்தெந்த பகுதிகளில் வந்து இதோட எல்லை பரப்பளவு எந்தெந்த நாட்டில் வந்து பரவி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதோட எல்லைகள் என்னன்னு கேட்பாங்க. உலக மண்ணாளில் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. இது வந்து நமக்கு சிலபஸ் வராது, அதனால் அது தேவையில்லை. ஓகே வியூவர்ஸ், இன்றைய பாடம் முடிஞ்சுது. நம்ம கொஷின் பார்க்கலாம்.